இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் பாம்பன் சாலை பாலத்தை மறித்து மீனவ அமைப்புகள் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன் மற்றும் தங்கச்சிமடம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்களை அவர்களுக்கு சொந்தமான படகுகளை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை அரசு கைது செய்து சிறையில் அடைத்து வருவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் இலங்கை சிறையில் 100 நாட்களுக்கு மேலாக உள்ள 35 நாட்டுப்படகு மீனவர்களையும் 39 விசைப்படகு மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டியும், ஏற்கனவே சிறையில் இருக்கும் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பனில் இன்று 2000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது பாம்பன் பாலத்தின் மேல் நின்று போராட சென்ற மீனவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் மீனவர்கள் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது குறித்து பேசிய மீனவர் சங்க தலைவர் சகாயம், மத்திய மாநில அரசுகள் உடனடியாக மீனவர்களையும் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகுகளை உடனடியாக மீட்காவிட்டால் புதிய ரயில் பாலத்தை திறக்கவிடாமல் மறியல் செய்வோம் என தெரிவித்தார்.